இறைவன் வந்து எல்லா பற்றையும் இறைவன் அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உலகியல் பற்று அனைத்தையும் விட்ட பிறகு இறைவனுடைய திருக்கருணையை எண்ணி தனிமையிலிருந்து இறைவன் தனக்கு ஆற்றிய கருணையை எண்ணி பார்க்கின்றார்.
மகாபைரவியின் திருவருளை பெற Annai sagunthala வழங்கும் மகாபைரவி மந்திர வகுப்பு வரும் ஆகஸ்ட் பதினான்கு முதல் பதினெட்டு வரை நடைபெறும். இந்த ஆன்லைன் வகுப்பில் பைரவி மந்திரத்தை முறையாக உச்சரித்து தேவியின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் சகல சௌபாகியங்களையும் பெற்றிடுங்கள். இந்த ஐந்து நாள் வகுப்பில் பங்கு பெறுவதன் மூலம் மகாபைரவி தேவியின் பூரண அருளை பெறுவதோடு துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியரின் ஆசிர்வாதங்களையும் ஒரு சேர பெறலாம். Annai sagunthala அவர்களின் வழிகாட்டுதலில் பைரவி மந்திரத்தின் மகிமையை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வாருங்கள். பைரவி தேவியின் கருணையினால் சகல தடைகளும் நீங்கி நீங்கள் தொடங்கும் அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும். குடும்பத்தில் அமைதி, தொழில் விருத்தி, ஆரோக்கியம் என அனைத்து செல்வங்களையும் பெறுவதற்கான அரிய வாய்ப்பு இது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை திறக்கும் ஒரு வாய்ப்பு. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு உங்கள் எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்ளுங்கள். இது வெறும் ஒரு வகுப்பு அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் ஒரு அனுபவம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு என்னை தொடர்பு கொள்ளவும். குரூப்பில் இணைய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும்.
இறைவன் வந்து எல்லா பற்றையும் இறைவன் அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உலகியல் பற்று அனைத்தையும் விட்ட பிறகு இறைவனுடைய திருக்கருணையை எண்ணி தனிமையிலிருந்து இறைவன் தனக்கு ஆற்றிய கருணையை எண்ணி பார்க்கின்றார். அப்படி எண்ணி பார்க்கும்போது தனக்கு கிடைத்த அந்த அற்புதமான பரவழி அனுபவம் தன்னை என்னவெல்லாம் பண்ணியது அப்படின்னு நினைச்சு பார்த்து இறைவன் எவ்வாறு திருக்கருணை இப்படி பண்ணினான், தானே வந்து என்னை என்னை தலையொலி செய்து ஆட்கொண்டான். அது மட்டும் இல்லை, அவனுடைய பெருமை எப்படி உடையது அப்படின்னு சொன்னா, விண் சுமந்த கீர்த்தி வேண்மண்டல தீசன். இந்த வான வானளவும் தாண்டியது அவனுடைய புகழ். விண் சுமந்த கீர்த்தி புகழ், அவனுடைய புகழ் அத்தனை பெரியது. தன்னுடைய சிறுமை எவ்வளவு, கடையனிலும் கடையன் அப்படின்னு சொல்றார். கடையனாயினும் கடையனாயின எனக்கு அந்த விண் சு விண் சுமந்த கீர்த்தி வேண்மண்டல தீசன் எனது உள்ளத்துக்குள்ளேயும் புகுந்தான், என்னுடைய உடலுக்குள்ளேயும் புகுந்தான். அந்த உள்ளம் என்னும் குடிசைக்குள்ளும் உடல் என்னும் குடிசைக்குள்ளும் இவன் புகுந்தது மிகப்பெரிய அற்புதம், இந்த வியத்தற்குரியது இது. இதற்கு நான் என்ன கைமாறு செய்வது அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்க்கிறாரு. அந்த கைமாறுவருக்கு எதுவும் தெரியல. கழல் அனுபவம் அப்படிங்கக்கூடியது தன் கண்ணில் இருக்கக்கூடிய திரைகள் அனைத்தையும் நீங்கிய பிறகு தன்னுடைய உச்சந்தலையில் கிடைக்கக்கூடியது அந்த கழல் அனுபவம். அடி நடு முடி அப்படிங்கக்கூடிய மூன்றையுமே அந்த உச்சந்தலையில் இருந்து பெறக்கூடிய அனுபவமாக வர்ணிக்கிறார். அதுல அடி அனுபவம்னா என்ன, நடு அனுபவம்னா என்ன, முடி அனுபவம்னா என்ன அப்படின்னா, நம் தலை தலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஓங்காரம் மட்டும் மலரச் செய்வதனை அடி அனுபவமாக சொல்றார். அந்த மலர்ந்த அந்த நடு மையத்துல அந்த தாமரை மலர்ந்த அந்த நடு மையத்தின நடு அனுபவமாக சொல்கிறார். பரவழி பரவழி அனுபவம் தன்னுடைய உச்சந்தலையில வந்து விழும்போது கிடைக்கக்கூடியதை முடி அனுபவமாக சொல்றார். அப்ப அடி நடி நடு முடி அப்படிங்கிற மூன்று அனுபவத்தையும் தனக்கு தந்தவன் இறைவன். அப்படி தந்த இறைவனை நான் அவன் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு நான் கலந்து கரைந்து மறைந்து போக வேண்டும். அப்படி எதுவுமே செய்யலை, கலக்கவும் இல்லை, கரையவும் இல்லை, நான் மறைந்து போகவும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய எனக்கு நான் இனி என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. மீண்டும் அக்கழலை பெற்றுக்கொண்டு அதை பற்றின்றி நினைத்தலும் புகழ்தலும் துணையாக கோடலும் செய்ய வேண்டும் என பிரார்த்தனை பண்றது. இதுதான் திருப்புலம்பல் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையாக அமைந்துள்ளது. இதுல மூன்று பாடல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல முதல் பாடல்ல சொல்றாரு, உன்னுடைய கழல்கள் இரண்டும் அன்றி எவையும் யாவையும் நான் விரும்ப மாட்டேன். இந்த கழல் அனுபவம் தான் என்னுடைய கண்ணில் இருக்கக்கூடிய திரையை நீக்கியது. அதன் மூலமாக அடி இடை நடுங்கக்கூடிய எல்லா அனுபவத்தையும் தந்தது. அதனால இவையல்லால் வேறு எவையும் நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை அதை வாய்வு கொண்டு நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்து சொல்றாரு சடையான் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி புகழும் போது சடையான் அப்படின்னு புகழ்றாரு. சடையான்னா என்ன அப்படின்னா வேகம் கெடுத்தவன் அப்படிங்கக்கூடிய பொருள்ல வருது. சடை இந்த இதுலயே வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரியே வருது. அதாவது கங்கை வந்து இந்த பூலோகத்துக்கு வருவதற்காக வேண்டி எல்லாரும் கங்கை இந்த பூலோகம் வந்து கங்கை இல்லாம வாழ முடியாது. அதனால கங்கை வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது கங்கை ஆர்ப்பரித்து கொண்டு அங்க விண்ணுலகத்திலிருந்து புறப்பட்டு வர்றதை தாங்க முடியாது அப்படின்னு உடனே இறைவன் வந்து ஒரு வேகத்தடையாக தன்னுடைய சடையில் அவளை விழ வச்சு அதிலிருந்து நம் உலக மக்கள்லாம் உயிர் பெறும் பொருட்டாக அந்த கங்கையை திசை திருப்பலாம். அதனால சடையானே அப்படின்னு அவர் சொல்லும் போதே வேகத்தடை, எங்களுடைய வேகத்தை எல்லாம் கடு கெடுத்து ஆட்கொள்ளும் பெரியவனே அப்படின்னு, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி போற்றி அப்படின்னு சொல்வாரு. அதை சடையான் அப்படிங்கிறாரு. வேகம் கெடுத்தலை அந்த ஒரு வார்த்தைக்குள்ள இத்தனை பொருள் வச்சிருக்கிறார். தழலாடி அப்படின்னு சொல்றாரு. தழல் வந்து எல்லா பொருளையும் எரிக்கக்கூடிய தன்மை உடையது. அதுல அதுல எது போட்டானாலும் அதை பஸ்மமாக்கக்கூடியது. அப்ப நீ வந்து தழலாடியாக இருந்து நான் என்னுடைய பொறிகளையும் புலன்களையும் வைத்துக்கொண்டு உன்னையும் வைத்துக்கொண்டு நான் வாழ்வது முறையல்ல. என்னுடைய பொறி புலன்களுடைய சேட்டைகளை நீ எரித்து மலம் கெடுத்து அந்த மலத்தை எரித்து என்னை பசுமைப்படுத்த தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தழலாடி அப்படிங்கிறாரு. பசுபதி அப்படின்னா கா பதினா தலைவன், பசுனா உயிர், உயிர் கூட்டங்களையெல்லாம் காத்து ஆட்கொள்ளும் தலைவன் அப்படிங்கக்கூடியதுல பசுபதி அப்படின்னு சொல்றாரு. பரஞ்சோதி, ஞானத்திற்கெல்லாம் பெரிய ஞானமான அதி உன்னதமான பரவழி அனுபவத்தை ஒவ்வொரு விரும்பும் உயிர்களுக்கெல்லாம் அளித்து ஞானத்தை அருள்பவன் அப்படிங்கக்கூடியதுல பரஞ்சோதி அப்படிங்கிறார். அப்போ இவ்வளவு அனுபவத்தையும் பெருந்துறை அனுபவமாக காட்டி கொடுத்த குருமணி, இடையூறு வரும்போதெல்லாம் துணையாக வரும் உரு துணை அவன். இப்ப எப்பெல்லாம் நமக்கு துன்பம் வருதோ, துன்பம் வரும்போது நம்ம சரணடைந்தால் அவனை பெற்றுக்கொள்ளலாம். அவனே அடி அனுபவமாக, நடு அனுபவமாக, முடி அனுபவமாக நமக்கு தருகின்றார் அப்படிங்கக்கூடிய கருத்தை உள்ளமைத்து இந்த மூன்று பாடலும் வருகின்றது. பாடல்ல இப்ப திருப்புலம்பல், இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பா இதுல போய் பார்ப்போம். பூங்கமலத்து அயனொடு மால் அறியாத நெறியானே கொங்கலர் சேர் குவிமுலையால் கூறா வெந்நீராடி ஓங்கு எயில் சூழ் திருவாரூர் உடையானே அடியே நின் பூங்கலர்கள் அவையல்லாது எவை யாதும் புகழேனே. நான் உன்னுடைய கழல் அனு நீ தந்த கழல் அனுபவத்தை தவிர உலகத்துல ஆச்சரியப்படத்தக்க எது வந்தானாலும் இந்த கழல் அனுபவம் பக்கத்துல நிக்காதுங்கனால அவை தவிர எவையும் யாவையும் நான் புகழ மாட்டேன். நீ எப்படிப்பட்டவன்னா பூங்கமலத்து அயனொடு மால் அறியாத நெறியான். தான் தாமரை மேல இருக்கக்கூடிய அயனும் அறிய மாட்டான் உன்னை, மாலும் அறிய மாட்டான். அப்படிப்பட்ட நெறியுடையவன் நீ. கோங்கு அலர் சேர் குவிமுலையால் கூறா வெந்நீராடி. நீ வந்து எப்படி இருக்கிற அப்படின்னு சொன்னா உமையொரு பாகனாக நீ இருக்கிறா. வெந்நீராடி அப்படிங்கும்போது அருட்கலைகளால் சூழப்பட்டு ஒரு ஒளிமயமான திருமேனி உடையவனாக உள்ளாய். உன்னுடைய அடியோர்களுக்கும் அந்த அருட்கலைகள் சூழப்பட்ட ஒரு அருள்தன்மையை கொடுக்கக்கூடியவன். ஓங்கு எயில் சூழ் திருவாரூர் உடையானே. இது திருவாரூருடைய சிறப்பு. திருவாரூர்ல இருந்து பாடியது, அது திருவாரூருடைய சிறப்பு சொல்றாரு. ஓங்கு எயில் சூழ் திருவாரூர் உடையானே. இது வந்து எயில்னா மதில்கள் சூழ்ந்தது அப்படிங்கக்கூடிய பேர்ல சொல்றாரு. திருவாரூர் அப்படிங்கக்கூடியது நமக்கு மூலாதாரத்தில் எழக்கூடிய அனைத்து ஆற்றலையும் மேலெழும்ப செய்யக்கூடியது. எயில் சூழ் மூலக்கனலை மேலெழுப்ப செய்யக்கூடிய அருட்கருணையை அவன் வெந்நீராடியாக அருட்கலைகள் சூழப்பட்டவனாக வந்து விருப்பப்படக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் அந்த அருட்கலையை தந்து அவர்களையும் வெந்நீர் சன்னித்த திருமேனியாக ஆக்கக்கூடியவன் அப்படிங்கிறாரு. நின் பூங்கழல்கள் அவையல்லாது எவை யாதும் புகழேன். இதை தவிர நான் வேற எதையும் புகழ மாட்டேன் அப்படிங்கிறார். சடையானே தளலாடி தயங்கு மூவுலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மலைவெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியே நான் உடையானே உன்னையல்லாது உறுதுணை மற்ற அறியேன். எப்பெல்லாம் எனக்கு துன்பம் வருதோ அப்போ உன்னை உன்னை துணைக்கழைப்பது, உன்னை தவிர எனக்கு என்னுடைய துன்பத்தை நீக்குவதற்கு வலிமை யாருக்கும் கிடையாது. அதனால உன்னையல்லாது உறுதுணை மற்ற அறியேனே அப்படிங்கிறாரு.